வணக்கம் மக்களே, welcome to Vembuli Raja vlogs. இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம் பாத்தீங்கன்னா பாபநாசம் போக போறோம். பாபநாசத்துக்கு எங்கடா போறோங்க என்னன்னா, பாபநாச சுவாமி கோயில்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான கோயில் இருக்கு. அந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதை பத்தி நம்ம ஹிஸ்டரி பிளஸ் எல்லாமே கவர் பண்றதுக்காக போறோம். சரி வாங்க போவோம். இன்னைக்கு இப்போ நாங்கள் பாபநாசம் போகிறதுக்கு எங்கே வந்தோம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்டு தாங்க வந்தோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாபநாசத்துக்கு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பாயிண்ட் பஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நார்மல் ரூட் பஸ் இருக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் நிறைய பஸ் விட்டுருந்தாங்க பாபநாசத்துக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் பாயிண்ட் பஸ் தான் ட்ரை பண்ணோம். அதை தான் கொஞ்சம் சீக்கிரம் போகணும்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை நாங்கள் பஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் நாங்கள் நாங்கள் பஸ் ஏறி கிளம்பியாச்சுங்க. பஸ்ஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க. பாபநாசத்துக்கு வந்து பஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி போக ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு பேர் போனோம். ஒரு ஆளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ரூபா வந்துச்சுங்க. அப்போ மூணு பேருக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா வந்துச்சு. அப்போ ஒன் டு ஒன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக போன்றது அதில் நாங்கள் கிளம்புனோம். அதுக்கப்புறம் பெரிய சம்பவம் ஆகி போச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பாபநாசம் வரைக்கும் வந்து பஸ் போகாதுன்ட்டாங்க. சரி அகஸ்தியர்பட்டி ஒரு ஏரியா இருந்துச்சு. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பஸ் நிப்பாட்டிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து ஒரு டவுன் பஸ் பிடிச்சி பாபநாசத்துக்கு கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாபநாசத்தோட ஃபுல் ஹிஸ்ட்ரியும் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு.
வணக்கம் நண்பா. வேம்புலி சொன்ன மாதிரி சம்பவம் ஆகிப்போச்சு.
திருநெல்வேலியிலேருந்து பாபநாசத்துக்கு டிக்கெட் எடுத்தால் அகஸ்தியர்பட்டில் இறக்கி விட்டாங்க. அகஸ்தியர்பட்டிலேருந்து இன்னொரு பஸ்ஸு பிடிச்சி கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு ஒரு கிலோமீட்ரு முன்னாடியே இறக்கி விட்டாங்க. அங்கேருந்து நடந்து போ நடந்து தான் கோயிலுக்கு போனோம். போகிற வழியில் ரெண்டு பக்கமும் அன்னதானம் கொடுத்தாங்க. அன்னதானம் சாப்பிட்டுட்டு நாங்கள் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம்.
என்னடா கோயிலுக்கு போகிற கூட்டத்தோட கோயிலேருந்து வர கூட்டம் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சோம். அப்போ தான் ஒருத்தங்கிட்ட கேட்டோம், கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சுட்டு சொல்லிட்டாரு.
கோர்ட்டு எத்தனை மணிக்கு சொல்லிருக்கு? கோர்ட்டு இப்ப காலையில ஆறு மணிக்கு, இப்ப சாயங்காலம் ஆறு மணியா? சாயங்காலம் ஆறு மணியா?
கோயில் கும்பாபிஷேகம் கரெக்டாக ஏழே முக்கால் டு எட்டரைக்குள்ளே சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு ஏழே முக்கால் தாண்டிட்டு ஒரே பஸ்ஸாக டானா வரைக்கும் வந்திருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம கும்பாபிஷேகத்தை பார்த்துருக்கலாம். சரி பிரச்சனை ஒன்றும் இல்லை, சாமியவாது பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை பார்க்க கிளம்பிட்டோம்.
சாமி பார்க்க எவ்வளோ நேரம் ஆச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் தான் ஆச்சு. நீங்கள் மற்ற டைம் போனீங்கன்னா கம்மியாக தான் ஆகும். நாங்கள் கும்பாபிஷேக டைம் போனதுனால லைனில் நின்று சாமி பார்க்கவே ஒரு மணி நேரம் ஆகிட்டு அப்படியே யாகசாலையை பார்க்க போனோம். யாகசாலையை நல்லா சுற்றி பார்த்துட்டு வேம்புலிக்கு அந்த ஹோமத்தில் உள்ள சாம்பல் வேணும்னு சொன்னான். சரி அவனுக்கு அதை எடுத்து கொடுத்தாச்சு.
இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியை நம்ம அந்த யாகசாலை வீடியோவோட சேர்ந்து பார்ப்போம்.
இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாபநாசத்தில் தான் இருக்குது. இந்த சிவனோட பேர் என்னன்னா பாபநாசநாதர். ஊரோட பேரும் பாபநாசம் தான், இந்த சிவனோட பேரும் பாபநாசநாதர் தான். கைலாயத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்தபோது வடபகுதி வந்து தாழ்ந்தும் தென்பகுதி உயர்ந்திருக்கு. இதை சமப்படுத்துறதுக்காக சிவன் அகத்தியரை வந்து பொதிகை மலைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. நம்ம பொதிகை மலைக்கு வந்ததுனால சிவனோட கல்யாணத்தை பார்க்க முடியாம போணுச்சு அப்படின்னு மனம் வருந்திருக்காரு. இது தெரிந்த சிவபெருமான் என்ன பண்ணாருன்னா, சித்திரை மாதம் முதல் நாள் அன்று அகத்தியருக்கும் லோ அவரோட மனைவி லோபமுத்திரைக்கும் திருமண கோலத்துல காட்சி கொடுத்திருக்காரு. இதனை நினைவு கூறும் விதமாக இந்த கோயிலோட திருவிழாவானது சித்திரை மாதம் முதல் நாள் அன்று நடைபெறும். இந்த கோவிலோட கருவறைக்கு பின்புறம் உள்ள பிரகாரத்துல சிவபெருமான் கல்யாண சுந்தரராக அம்பாளுடன் ரிஷப வாகனத்தின் மீது திருமண கோலத்துல அமைந்திருப்பாங்க. அவங்க பக்கத்திலேயே அகத்தியரும் அவரோட மனைவி லோபமுத்திரையும் இருவரையும் வணங்கிய கோலத்துல இருப்பாங்க. அசுரகுலத்தோட குருவான சுக்கராச்சாரியோட மகன் தான் துவஸ்தா. இந்த துவஸ்தா என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் அசுரரோட நலனுக்காக யாகம் ஒன்றை நடத்தியிருக்காரு. இதனை பத்தி தெரிஞ்ச இந்திரன் வந்து அவரை வந்து கொன்னுட்டாரு. துவஸ்தாவை வந்து இந்திரன் கொன்னதுனால இந்திரனுக்கு வந்து பிரம்மதோஷம் பிடிச்சிருந்துச்சு. இந்த பிரம்மதோஷத்தை நீக்குவதற்காக பூலோகத்துல உள்ள பல சிவன் கோயிலுக்கு வந்து இந்திரன் போனாரு. ஆனா அவரோட பிரம்மதோஷம் நீங்கவே இல்லை. அப்பதான் வியாழ பகவான் வந்து இந்திரன்ட்ட சொல்லியிருக்காரு, பாபநாசநாதரை போய் வணங்கி வணங்கினீன்னா உன்னோட பிரம்மதோஷம் நீங்கிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன்படி இந்திரனும் பாபநாசம் கோயிலுக்கு சென்றிருக்காரு. பாபநாசம் கோயிலுக்கு போக வழியிலேயே பிரம்மதோஷம் வந்து நீங்கிட்டு இந்திரனோட பிரம்மதோஷத்தை நீக்கிறதுனால இந்த சிவனோட பேரு பாபநாசநாதர் அப்படின்னு அழைக்கப்படுது.
இந்த கோயிலோட மற்றொரு சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, இது நவ கைலாயங்களில் முதல் தலமாக அமைஞ்சிருக்கு. இத்தலத்தில் அருள்பாலிக்கும் லிங்கத்துக்கு முக்கிலா லிங்கம் என்ற பெயரும், கருவறையில் உள்ள லிங்கம் வந்து ருத்ராஜ வடிவிலும், பிரகாரத்தில் முக்கிலா மரத்தின் கீழ் பாபநாசநாதர் வந்து இருக்கிறாரு. ரிக்கு, யஜிர், சாமம் ஆகிய மூன்று வேதங்களை கிலா மரமாக மாறி இறைவனுக்கு நிழல் தந்து அதர்வண வேதம் ஆகாயமாக இருந்து இந்த சிவனை வந்து வழிபட்டது அப்படின்னு சொல்லப்படுது. பொதிய மலையில் உருவாகி மலைகளில் விழுந்து வரும் தாமிரபரணி நதி வந்து இந்த கோவிலுக்கு கீழே தான் சமநிலை அடையுது. தினமும் உச்சிக்கால பூஜையும் போது தாமிரபரணி நதியில் உள்ள மீன்களுக்கு நைவேத்திய உணவை படைச்சதுக்கப்புறம் தான் பூஜை செய்யப்படுது.
இந்த கோவிலோட அம்பாள் உலக அதாவது உலக அம்பாள் சந்ததிக்கு முன்னாடி வந்து ஒரு உரல் இருக்குது. இதில் வந்து பெண்கள் விரலி மஞ்சனை இட்டு இடிப்பாங்க. இந்த மஞ்சளில் தான் அந்த அம்மனுக்கு வந்து அபிஷேகம் நடக்கப்படுது.
பாபநாசம் கோயிலை சுற்றி பார்த்துட்டு நாங்கள் மணிமுத்தாரை பார்க்க கிளம்பிட்டோம். மணிமுத்தாரோட வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம வேம்புலி ராஜா யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா.